ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக மிருதுவாக தேங்காய் போளி தான் பண்ண போகிறோம். இந்த போளி செய்கிறதுக்கு மைதாலாம் தேவையில்லை. வீட்டில் இருக்க கோதுமை மாவிலே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ரொம்ப எளிமையான பொருள் தான். யாருக்கெல்லாம் போளி பிடிக்குமோ வாங்க ஈஸியாக பண்ணிடலாம். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் வந்து சால்ட்டு போட்டுக்குங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் கலர்ஃபுல்லான போளி நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அந்த மாவை தண்ணி கொஞ்சம் தெளிச்சுட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸான பக்குவத்தில் பிசைந்து எடுக்கணும். போளி மாவு வந்து பிசையும் போது கொஞ்சம் அது மெத்து மெத்துன்னு மிருதுவாக தான் இருக்கணும். சப்பாத்திக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை விட கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. அரை மணி நேரம் அளவுக்கு இதை தனியாக எடுத்து ஊற விட்டுருங்க. தேங்காய் எடுத்துக்கங்க. தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காவை எடுத்துட்டா தான் போளிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே உடைச்சி உடனே நம்ம வந்து செய்யணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு தேங்காவை ஒரு கப் அளவுக்கு துருவி அதில் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் அதிகம் தேவைன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ துருவின தேங்காவை நல்லா வாசனை வர அளவுக்கு சிம்மில் போட்டு வறுத்துக்குங்க. கமகமன்னு வாசனை வரும்போது ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் அதில் நான் சேர்த்துட்டேன். குட்டி ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணி வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்றது போல் வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கேற்றது போல் அரை கப்பு, அதாவது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான்ப்பா. இப்போ நல்லா வந்து வறுத்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். அப்போ தான் வெல்லம் வந்து நல்லா இலகி உருகி நல்லா ஒரு பக்குவமாக வரும். தேங்காவும் வெல்லமும் போட்டு வதக்கும் போதே கம கமன்னு ஒரே வாசனைப்பா. இதை அப்படியே எடுத்து கூட சாப்பிட்றலாம் போல் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்காக ரெடி ஆனதுக்கப்புறம் இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து பார்த்தா ரொம்பவும் சாஃப்டாக நல்ல பக்குவமாக வந்திருக்கு. இப்போ இதிலேருந்து ஒரு பால் அளவுக்கு, அதாவது ஒரு சப்பாத்தி சைஸுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் உங்கள் விருப்பப்படி எடுத்து நீங்கள் போலி செய்யலாம். நல்லா வந்து ஒரு கவர் வச்சுட்டு அது மேலே வச்சு தட்டி விட்டுக்குங்க. கொஞ்சம் ஆயில் தொட்டு தொட்டு தட்டிக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு அந்த தேங்காய் பூரணத்தை எடுத்து உள்ளே வச்சுட்டு அழகாக மடித்து விட்டுருங்க. மடிக்கிறது கூட நல்லா வருது பாருங்கள். இதே போல் தான் மாவு பக்குவம் இருக்கணும். நல்லா மடிச்சுட்டு இதை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்து திரட்ட போகிறோம்.
ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். எல்லாருக்குமே இது வந்து அழகாக செய்கிறதுக்கு வரும். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் அழகாக உருட்டி வச்சாச்சு. இதுக்கப்புறம் கையிலே நம்ம வந்து அழகாக இதை தட்டி விட்டுருங்க. ரவுண்டாக அப்படியே தட்டிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க பூரணம் ரொம்பவும் மேலே வராமல் லைட்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் தான் இதனுடைய பக்குவம் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பக்குவமும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சம் நெய் தடவிக்குங்க. நெய் பிடிக்கலன்னா ஆயில் தடவிக்குங்க. நான் கொஞ்சம் நெய் மட்டும் லைட்டாக தடவுறேன். எண்ணெய் போட்டு தான் மாவெல்லாம் பிசைந்திருக்கேன். இப்போ நெய் போட்டு கொஞ்சம் தடவுனதுக்கப்புறம் நம்ம போலியை அப்படியே போட்டு அழகாக அந்த கவரை மேலே லைட்டாக இழுத்து விட்டுட்டோன்னா சூப்பராக வந்துடும். இதை கையில் கூட எடுத்து போடலாம். இன்னொரு போலி செய்யும்போது அப்படியே பார்த்துட்டே இருங்க. அவ்வளவுதான்ப்பா. ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு அழகாக எடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம ஆயில் போட்டிருக்கிறதுனால அதிகமான ஆயிலெலாம் இதில் போட வேண்டாம். கொஞ்சம் செவந்து மேலே வரும் பாருங்கள். இந்த மாதிரி டைமில் நம்ம அழகாக இதை எடுத்துடுவோம். சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இதுதான் பக்குவம். இப்போ எடுத்துக்கலாமா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த போலி பார்த்திங்கன்னா நான் கையில் எடுத்து போட முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா இப்போ இதை பார்த்துட்டே இருங்க. இந்த போலியை வந்து அழகாக மடித்து விட்டுட்டு அழகாக திரட்டிட்டு இதை வந்து கையிலே எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட போகிறோம். உங்களுக்கு கவரோடு போட்டாலும் ஓகே, அல்லது கையில் எடுத்து போட்டாலும் வரும். அந்த அளவுக்கு நமக்கு மாவு வந்து பக்குவமாக இருக்கணும். மைதா வந்து உடல் நலத்துக்கு வந்து நல்லதில்லைன்னு சொல்லிட்டு கோதுமையில் தான் பண்ணியிருக்கோம். நீங்களும் கோதுமையிலேயே செஞ்சுக்கலாம்ப்பா. பாருங்கள், கையில் கூட எடுக்க வருது. தோசைக்கல்லில் இதை கையில் எடுத்து அழகாக போட்டுட்டு திருப்பி விட்டு வேக விட்டு எடுக்க வேண்டியது தான். எல்லாத்தையுமே இதே போல் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த போலிக்கு சைடிஷ்லாம் தேவையில்லை. அழகாக அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவும் சூப்பராக இனிப்பாக நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டிருக்கிறதுனால தேங்காவும் வெல்லமும் சேர்ந்தாலே சத்து அதிகம்தான். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த போலியெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், போலி செய்கிறது ரொம்ப ஈஸின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ சுட சுட போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். இந்த போலி வந்து எப்படி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தேகமே பட வேணாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு தான் இது. இதை நீங்கள் டிஃபனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக வருது. டேஸ்ட்டும் அபாரமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.